அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். அதாவது 7ஆம் அதிபதி 12ல் மறைஞ்சிருந்து வாழ்க்கை துணை இழக்கும் நிலை இழக்கா நிலை அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு கீழே கமெண்டில் ஒரு நேயர் கேட்டிருக்கீங்க. என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, அதாவது மிதுன லக்கணத்திற்கு 7ஆம் அதிபதி 12ல் மறைஞ்சா களத்திர தோஷமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் அந்த வீடியோலேயே அதுக்கு விளக்கம் தெளிவாக கொடுத்துருந்தேன். நீங்கள் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் மிதுன லக்கணமும் கொடுத்து கேட்டிருக்கிறீங்க, சரியா? மிதுன லக்கணத்துக்கு குரு ஆட்சி உச்சம் பெறாமல் இருக்கிறது அந்த ஜாதகர் ஆகச்சிறந்த ஒரு நல்ல ஜாதகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த ஜாதகர் கொடுத்து வைத்தவர் அப்படின்னு கூட நான் ஓப்பனாகவே சொல்லிடுவேன். மிதுன லக்கணத்திற்கு குரு வளர்க்கக்கூடாது. பொதுவாக சொல்லுவாங்க, எந்த ஒரு ஜாதகத்துலேயுமே குரு வலிமை இழக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதான் ஒரு சில வீடியோக்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் ஏற்படத்தான் செய்யும். குரு பலவீனமே ஆகக்கூடாதுங்காங்க, ஆனால் இவர் என்ன மிதுன லக்கணம்னு சொல்லிட்டு டக்குன்னு இந்த வார்த்தையை சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். உண்மைதான். மிதுன லக்கண ஜாதகக்காரங்களுக்கு யாருக்குமே குரு வலுத்துறக்கூடாது. நீங்கள் குரு வலுத்துறக்கூடாது அப்படின்னோடனே பகை நீசம் பெறணும் அப்படின்னு மைண்டில் நினச்சிடாதீங்க. பகை நீசம் எந்த கிரகமும் பெறாமல் இருக்கிறது ஆகச்சிறந்த நல்ல ஜாதகம் அப்படின்னு சொல்லுவேன். நான் என்ன சொல்கிறேன், மிதுன லக்கணம்னு எடுத்த உடனே குரு வலுத்துறக்கூடாதுன்னா என்ன, ஆட்சி உச்சம் பெறாமல் இருக்கிறது நல்ல ஜாதகம் அப்படின்னு எடுத்த எடுப்பில் சொல்லலாம். மிதுன லக்கணத்திற்கு குரு ஆட்சி உச்சம் பெறாமல் இருக்கிறது நல்ல ஜாதகராக இருப்பாங்க, நல்லாயிருக்கும். அவங்களுக்கு யோகங்கள் நிறையா இருக்கும், கிடச்சிரும்னு அர்த்தம். அதிலே ஒரு பாயிண்ட் கிடச்சிருதா? சரி, அப்போ மிதுன லக்கணத்துக்கு பகை நீசம் பெறலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அதான் மாறி மாறி சொல்கிறேன். எந்த லக்கணமாக இருந்தாலும் பகை நீசம் பெற கிரகங்கள் பெறாமல் இருக்கிறது மிகச்சிறந்த நல்ல ஜாதகமாயிரும். அப்போது மிதுன லக்கணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு ஆட்சி உச்சம் பெறாமல் இருக்கணும், பகை நீசம் பெறாமல் இருக்கணும். அப்போ எப்படித்தான் சார் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நட்பு வீடுகளில் இருப்பது நல்ல நிலை. அது மறைவு ஸ்தானமாக இருந்தால் கூட கெடுதல் செய்யாது. பாருங்கள், ஒரு லக்கணத்தை வச்சு ஒரு கிரகத்தை நீங்கள் கேட்டுட்டீங்க, மிதுன லக்கணம் சொல்லி ஏழாம் வீட்டு அதிபதியும் சொல்லிட்டீங்க. ஆனால் ஒரு லக்கணத்தைன்னு நீங்கள் மென்ஷன் பண்ணதுனால, அதாவது ஒரு லக்கணமும் குறிப்பிட்டு நீங்கள் சொன்னதுனால அந்த லக்கணத்திற்கு ஒரு கிரகத்தை எடுக்கும் பொழுது எவ்வளவு விதி உள்ள அடங்கியிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரியப்படுத்துதேன். ஆமாம், இந்த மாதிரி சின்ன சின்ன துணுக்குகள் தெரிஞ்சாதான் உங்களுக்கு பலன் கணிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் தான் பலன் உங்களுக்கு அடப்படும். அப்போ மிதுன லக்கணத்திற்கு குரு ஆட்சியோ உச்சமோ பகையோ நீசமோ இந்த 4 விதியும் அடையக்கூடாது. அப்படி 4 விதியும் அல்லாமல் நட்பு வீட்டில் இருக்கிறது மிகச்சிறந்த சாதகம், நல்ல யோக ஜாதகம். அவருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நெகட்டிவான பலன்கள் வந்து குருவால் நடக்காது. வாழ்க்கையில் நெகட்டிவான பாயிண்ட், அதாவது வந்து மோசமான நிலை வந்து வரவே வராது அப்படின்னு சொல்லலை, குருவால் வராது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சப்போஸ் அந்த குரு நான் சொல்கிற மாதிரி நட்பு வீடுகளில் தான் இருக்குது, ஆனாலும் குருவால் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா அந்த குருவோடு ராகு கேது இணைந்திருக்கிறாரா? ஏன்னா ஒரு கிரகத்துக்கிட்ட இருந்து வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த கிரகத்தோடு சேர்ந்த கிரகம் என்ன, அதையும் நம்ம நோட் பண்ணணும்ல. இப்படி நம்ம ஒரு கிரகத்தினுடைய பலாபலன்களை எடுக்கும் பொழுது அந்த விதியினுக்குள்ளே இன்னொரு விதி, அந்த விதிக்கு இன்னொரு விதி அப்படின்னு அப்படியே சுற்றி சுற்றி உள்ளே உள்ளே போய்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு வந்து நிதானமாக தெளிவாக சொல்கிறேன். மிதுன லக்கணம்னு எடுத்துக்கிட்டாச்சு, இதே மாதிரி கன்னி லக்கணம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கன்னி லக்கணத்திற்கு குரு உச்சம் பெறுவது நல்ல நிலை. கொஞ்சம் உங்களுக்கெல்லாம் வந்து லேசாக அப்படியே தலை சுத்தும். மிதுன லக்கணமும் கன்னி லக்கணமும் புதனுடைய இது தானே, அப்புறம் என்ன மிதுன லக்கணத்துக்கு குரு உச்சம் பெறக்கூடாதுன்னு சொல்றீங்க, கன்னி லக்கணத்துக்கு உச்சம் பெறலாம்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், மிதுன லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி அவர் தான், கன்னி லக்கணத்துக்கும் அவர் தான் பாதகாதிபதி. ஆனால் மிதுன லக்கணம் வந்தாச்சு அப்படின்னா அவர் உச்சம் பெறக்கூடிய ஸ்தானம் வந்து 2ஆம் வீட்டில் அவர் உச்சம் அடைவார். இதுவே கன்னி லக்கணம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து 11ஆம் வீட்டில் போய் உச்சம் அடைவார். ஸோ 2ஆம் வீட்டில் உச்சம் அடைவது வந்து அவ்வளவு நல்ல நிலை கிடையாது. 2ஆம் இடம் பொதுவான மாரகஸ்தான வகையில் வரும். ஆனால் 11ஆம் இடம் பொதுவாக லாபஸ்தான வகையில் தான் வரும். அதனால் கன்னி லக்கணத்துக்கு குரு 11 உச்சம் பெறலாம். அதனால் அந்த சாதகருக்கு மேலும் மேலும் நன்மைகள் தான் இருக்குமே தவிர குருவால் தீமைகள் பெரும்பகுதி கன்னி லக்கண ஜாதகக்காரங்களுக்கு இருக்காது. அடுத்து மிதுன லக்கணத்துக்கு நான் சொன்ன விதி சரி, நீங்கள் கண்டென்ட் போட்டிருக்கிறதுக்கும் சொல்கிற பலனுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு சிலருக்கு தெரியலாம். இல்லை, இதெல்லாம் வந்து ஃபேஸிக்கு இது நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்றக்காண்டி சொல்லுதேன். சரி வாங்க, மேற்கொண்டு நம்ம தலைப்பு தகுந்தாற் போல் பதிலுக்கு உள்ளே போகலாம். சரிங்களா? அப்போது மிதுன லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி 12ல் மறைஞ்சா கலத்திர தோஷமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் கலத்திர தோஷ விதிக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதனால தான் வந்து இவங்க மறுபடியும் கேட்டிருக்காங்க. ஏன்னா மிதுன லக்கணத்திற்கு 5ஆம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய இன்னொரு வீடு தான் ரிஷபராசி, அதாவது 12வது வீடு. அப்போ அந்த வீட்டில் குரு இருக்கும் பொழுது அது கலத்திர தோஷமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. தப்பு இல்லை. இது வந்து மிதுன லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி 12ல் போகிறது கலத்திர தோஷம் இல்லை. ஆனால் அங்கே அவர் வக்கரம் பெற்றால் கலத்திர தோஷம், அங்கே அவர் செவ்வாயோடு இணைந்திருந்தால் கலத்திர தோஷம்.
ஏழாம் வீட்டில் ஏதாவது ஒரு பாவக்கிரகம் இருந்து ஏழாம் வீட்டில் ஏதாவது ஒரு நீசக்கிரகத்தினுடைய பார்வை ஏற்பட்டு ஏழாம் வீட்டு அதிபதி 12ல் மறைந்திருந்து அந்த ஏழாம் வீட்டு அதிபதிக்கும் ராகுகேது தொடர்பு அல்லது பகை நீசம் பெற்ற கிரகனுடைய தொடர்பு, லக்கண அவயோக கிரகத்தின் தொடர்பு ஏற்பட்டிருந்தால் களத்திர தோஷம். சரி, களத்திர தோஷம் அப்படின்னு சொல்கிறீங்களே, இது எந்த வகையில்? கணவர் இருப்பாரா அல்லது கணவராக பெண் ஜாதகமாக இருந்தால் கணவர், ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் சொன்ன விதி கொஞ்சம் புரியாமல் குழம்பிட்டு இருக்கலாம். அதுக்கு தான் நான் ஸ்க்ரீனில் வந்து ஒரு ஜாதகம் வச்சுருக்கேன். இந்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகத்தில் வந்து லக்கணம் வந்து மிதுன லக்கணம். இந்த லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி வேலன் 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷபராசியில் வேலன் இருக்கிறாரா? இந்த வேலன் சுக்கிரனோடு பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார். அதை பார்த்தீங்களா? சுக்கிரன் வந்து மீன ராசியிலையும் குரு வந்து ரிஷபராசிலையும் இருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் தாரதோஷம் கிடையாது. இந்த பரிவர்த்தனைக்கு உண்டான விளக்கம் என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா, பரிவர்த்தனை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து கிரகங்களுக்கு வந்து வலிமை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுலேயும் பரிவர்த்தனை வந்து ஏகப்பட்ட பரிவர்த்தனை இருக்குது. நீச பரிவர்த்தனை இருக்குது, பகை பரிவர்த்தனை இருக்குது, கிரக அவயோக பரிவர்த்தனை இருக்குது, கிரக யோக பரிவர்த்தனை இருக்குது. பரிவர்த்தனையிலே வந்து ஒரு கிரகம் பரிவர்த்தனை ஆகிருக்குன்னு மட்டும் நீங்கள் எடுக்காதீங்க. பரிவர்த்தனையில் பாருங்கள், இப்போ இந்த ஜாதகத்தில் பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனையா அல்லது மோசமான பரிவர்த்தனையா அப்படின்னு நீங்கள் என்னை கேட்டீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு வகையில் நல்ல பரிவர்த்தனை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன், என்ன காரணம்? அதாவது குருவோடு சுக்கிரன் பரிவர்த்தனை அடைந்து அந்த குருவோடு லக்கணத்திற்கு யோகர் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியையும் லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய புதனையும் கூடி தான் குரு இருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் இந்த பரிவர்த்தனை அடைந்த கிரகம் லக்கண சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்கண சுபர், இயற்கை சுபர் ரெண்டு விதியிலையுமே யார்? சுக்கிரன். லக்கண சுபர், லக்கண ரீதி ஐந்தாம் வீட்டு அதிபதி, திரிகோணாதிபதி. மேலும் மேலும் சுக்கிரனுக்கு ஒரு நல்ல விதி தான் மிதுன லக்கணம் எடுத்துக்கிட்டாலே சுக்கிரன் யோகாதிபதிங்க. இந்த யோகமான கிரகத்தோட ஒரு கிரகம் பரிவர்த்தனை அடையுது அப்படிங்கிறது வந்து அந்த கிரகத்துக்கு பரிவர்த்தனை ஆன கிரகத்துக்கு யோகம் சூப்பராக இருக்கும். அதாவது வேலனுக்கு. அதுக்காண்டி சுக்கிரனுக்கு யோகம் இருக்காதுன்னு நினச்சிடாதீங்க, இருக்குது, சுக்கிரனுக்கும் உண்டு. நான் உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியை பற்றி சொல்லணுன்றதுக்காண்டி இந்த வீடியோவில் அதை மட்டும் தனியாக சொல்கிறேன். அப்போது மிதுன லக்கணம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வேலன் வந்து பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காரு அப்படின்னா அந்த பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு கலத்திர தோஷம் கிடையாது. ஒருவேளை இன்னொரு விஷயத்துக்கு அப்படியே வந்துடுவோம். இந்த மாதிரி மிதுன லக்கண ஜாதகருக்கு 12ஆம் வீட்டில் குரு இருக்கிறாரு. 12ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் 7ஆம் வீட்டில் போகிறாரு. அந்த பரிவர்த்தனை எப்படி? அதாவது வேலன் வந்து இதே மாதிரி 12ஆம் வீட்டில் இருக்கிறாருன்னு எடுத்துக்கிடுவோம். சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்கிறது பதிலாக தனுசு ராசியில் இருந்தாலும் அதுவும் ஒரு வகையில் பரிவர்த்தனை தான். அப்போ பரிவர்த்தனை அப்படின்ற அமைப்பில் வரும் பொழுது அது நல்ல பரிவர்த்தனையாக கேட்டிங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட இதை போல் நல்ல பரிவர்த்தனை கிடையாது. அந்த பரிவர்த்தனையால் மிகப்பெரிய நல்ல நிலையும் கிடையாது. இதில் என்ன காரணம் கேட்டிங்க அப்படின்னா, 7ஆம் இடம் மிதுன லக்கணத்திற்கு பாதகஸ்தானம், கடுமையான பாதகஸ்தானம். பாதகஸ்தானத்தில் போய் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது அந்த கிரகத்தால் வந்து அந்த கிரகத்திற்கு சற்று பலவீனம் கிடைக்கும். அப்போ சுக்கிரன் இயற்கையில் வந்து கேந்திரஸ்தானத்தில் கேந்திராதிபதி ஆட்சி வச்சாதான், அதுவும் சுபகிரகமாக இருந்தால் அந்த கிரகம் ஆட்சி வச்சாதான் கேந்திர ஆதிபத்திய தோஷம். உடனே நீங்கள் 7ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கார், காரகோ பாவனாஸ்தி அந்த விதியெல்லாம் எடுக்காதீங்க. அதெல்லாம் வந்து பலனுக்கு ஒத்தே வராத ஒன்று. ஆமாம், நீங்கள் ஏதாவது ஒரு ஜாதகம் அப்படி எடுத்து பாருங்களேன். எங்கள் காரகோ பாவனாஸ்தி ரொம்ப ரேராக தாங்க வேலை செய்யும். ஒரு இடத்துல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா 7ஆம் இடம் களத்திர அதாவது காரக கிரகம் காரக பாவத்தில் இருப்பது காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. காரகோ பாவனாஸ்தி எல்லா சாதகத்துக்கும் வேலை செய்யாதுங்க. ஏங்க நீங்கள் காரகோ பாவனாஸ்தியை மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா அப்போ பாவம் பாவாதிபதியை எங்கே கொண்டு போய் சேர்ப்பீங்க? ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு பிரச்சனை இந்த ஜாதகருக்கு இருக்குது அப்படின்னா உடனே அதுக்கு உண்டான அமைப்பு காரகோ பாவனாஸ்தின்னு நீங்கள் ஏன் எடுக்கிறீங்க? அப்படிலாம் கிடையாது. காரகோ பாவனாஸ்திலாம் வந்து கிட்டத்தட்ட என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றும் ஃபெயிலான சப்ஜெக்ட்டு. காரகோ பாவனாஸ்தி மூலமாக ஒரு ஜாதகருக்கு காரகோ பாவனாஸ்தி மூலமாக தான் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஏதாவது ஒரு ஜாதகத்தில் குறிப்பிட முடியுமா? அது ஃபெயிலான ப்ராஜெக்ட்டுங்க. காரகோ பாவனாஸ்தி ஏன்ட்ட கேட்டிங்க அப்படின்னா இன்னும் சொல்லப்போனால் ஒரு 5 லட்சம் ஜாதகத்துக்கு ஒரு 10 ஜாதகம் வேணால் வேலை செய்யுமே தவிர, அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல் வேறு ஏதாவது ஒரு பலன்கள் அங்கே இருக்கும். அதுதான் காரணம். அதனால் காரகோ பாவனாசின்னு உடனே எடுத்துடாதீங்க. அப்போ மிதுன லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டு அதிபதி 12ல் மறைஞ்சி 12ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் வந்து 7ஆம் வீட்டில் இருக்கார் அப்படின்னா அது பரிவர்த்தனை. சரி, இந்த பரிவர்த்தனையினால் கலத்திர தோஷமா, அதாவது வந்து தார தோஷமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அதாவது கலத்திர தோஷம் இல்லைன்னு வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் அந்த பரிவர்த்தனையால் வந்து யோகம் இல்லைன்னு சொல்லிடலாம். இப்போ கலத்திர தோஷமாக இல்லைன்னு கேட்டிங்க அப்படின்னா கலத்திர தோஷம் அந்த பரிவர்த்தனையால் வந்து கலத்திர தோஷம் கிடையாது. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கிடணும், அது எப்படிப்பட்ட கலத்திர தோஷம்னு கேட்டிங்க அப்படின்னா கணவன் மனைவி அவங்களுக்குள்ள வந்து ஒரு பிரிவு ஏற்படாது, பட் புரிதல் இருக்காது. அங்கே ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், சுக்கிரன் வந்து 12ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கி அவர் வந்து தன்னுடைய வீட்டுக்கு 8ஆம் வீட்டில் மறைஞ்சிருவார். அவங்களுக்குள்ள அந்த சிற்றின்ப பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். விவாகரத்து டைவர்ஸ் பிரச்சனை வராது. சுக்கிரன் அங்கே போயிடுவார். எந்த ஜாதகம்? ஒருவேளை அது ஆண் ஜாதகமாக இருக்கா அல்லது கணவன் ஜாதகமாக இருக்கா மனைவி ஜாதகமாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி கணவன் ஜாதகமாக இருந்து அப்படி ஒரு ஆண் ஜாதகத்தில் அப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்தே ஆகணும். அப்போது ஆண் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அந்த ஆணிற்கு 3ஆம் வீட்டு அதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும்.
ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதினு சுக்கிரனே வந்து நம்ம ஆல்ரெடி பரிவர்த்தனை அமைப்பில் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம். அதாவது மீன ராசியில் சுக்கிரன் இருந்தால் அது தப்பிச்சுது, அதை விட்டுருங்க, அது நல்ல ஜாதகம், அது பிரச்சனை வராது. சப்போஸ் தனுசு ராசியிலே போய் சுக்கிரன் இருக்காரு, ரிஷப ராசியில் இதே மாதிரி வேலைன்னு இருக்காருன்னா மட்டும்தான் நான் சொல்கிற விதியை நீங்கள் எப்படி பார்க்கணும்? ஆண் ஜாதகமாக இருந்தால் 3ஆம் வீட்டு அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். பெண் ஜாதகமாக இருந்தால் 3ஆம் வீட்டு அதிபதியும் பார்க்கணும், 4ஆம் வீட்டு அதிபதியும் பார்க்கணும், ப்ளஸ் 4ஆம் வீட்டு அதிபதியும் பார்க்கணும். ஏன் பெண் ஜாதகமாக இருந்தால் எக்ஸ்ட்ரா கூடுதல் ஒரு பாயிண்ட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே தான் ஒரு சில முக்கியமான விதிகள் ஒளிஞ்சிருக்குது. சிற்றின்பத்தை தூண்டும் பாவம் 3ஆம் பாவம், ஆணுக்கும் பெண்ணுக்குமே 3ஆம் பாவம் தான். ஆனால் 4ஆம் பாவம் கூடுதல் கணிப்புக்காண்டி வந்து பெண்களுக்கு வச்சு மறைந்திருக்கக்கூடிய ஒரு விதியாக அது இருக்குது. பெண்களுக்கு வந்து 4ஆம் பாவம் கற்புஸ்தானம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏன் பெண்களுக்கு கூடுதலாக ஒரு பாயிண்ட் வைக்கிறீங்க அப்படிங்க கேட்கலாம். ஆமாம், அதாவது அது எதுக்காண்டி வைக்கிறேன்னு கேட்டிங்க அப்படின்னா, பெண்ணுக்கு தாங்க வந்து பூத்த ஜாதகம்னு ஒன்று எழுதுகிறோம். ஆண்களுக்கு வந்து ஒரே ஜாதகம் தான், பெண்களுக்கு 2 ஜாதகம் எழுதுகிறாங்க. அதனால் நீங்கள் 2வது ஜாதகம் மெனக்கெட்டு அந்த பூ பெய்த ஜாதகம், அதாவது வயசுக்கு வந்த ஜாதகங்க, அந்த அந்த ருதுவான ஜாதகத்தை நீங்கள் எடுத்து கணிக்காமலே வந்து பிறந்த ஜாதகத்தை வச்சு மட்டும் கணிக்கும் பொழுது நீங்கள் 3ஆம் இடத்தையும் பார்த்துட்டு 4ஆம் இடத்தையும் பார்க்கணுன்றது வந்து ஒரு மரபு. அதனால தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும்பொழுது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் லைஃப்பில் இருக்குது அப்படின்னா, ஆண் ஜாதகத்துக்கு 3ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் பாவம் பாவாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். பெண் ஜாதகத்தில் 3ஆம் பாவத்தையும் பார்க்கணும், 4ஆம் பாவத்தையும் பார்க்கணும். சரி, இத்தனைக்கும் போக வேறு ஏதாவது விதி அங்கே உண்டாங்க கேட்டிங்க அப்படின்னா நடக்கிற திசையை பார்க்கணுங்க. நான் அடிக்கடி அதான் சொல்கிறேன், எந்த கிரகம் எப்படி இருந்து போகுது, நடக்கிற தசை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆமாம், 7ஆம் வீட்டு அதிபதி 12ல் மறையுது என்ன பொறுத்தவரைக்கும் கேட்டிங்க அப்படின்னா, நான் குத்தம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், குத்தம்தான். அதுக்கு ஏதாவது ஒரு அந்த குற்றத்தை சரி செய்வதற்கு ஏதாவது ஒரு விதி அந்த சாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத தான் நான் பார்ப்பேன். மற்றபடி இந்த பூசி முழுகிற அமைப்பெலாம் நீங்கள் இப்போ நம்ம பண்ணக்கூடாது. பூசி முழுகிற வேலைனா என்ன? அதான் சொல்கிறேனே, பரிவர்த்தனை இருக்கிறாரு, அதெல்லாம் தாரதோஷம் கிடையாது. இது வந்து பூசி முழுகிற வேலை. முழுமையான தாரதோஷம் இல்லாமல் இருக்கான்னு பார்க்குறதுக்கு நடக்கிற திசையை பார்க்கணுங்க. ஆமாம், நடக்கிற தசை தான் வந்து நடக்கக்கூடிய சம்பவங்களையும் வரக்கூடிய சம்பவங்களையும் நமக்கு வந்து தெரிவிக்கும், காட்டும் சாதகத்தில். நேற்று கூட ஒருத்தர் சென்னையிலேருந்து, ஆமாம், இப்போ என்ன ரீசெண்டாக என்னன்னு தெரில, சென்னையிலேருந்தே கால் வந்துகிட்டே இருக்குது. நம்மளுடைய வீடியோ வந்து சென்னை சரௌண்டிங்கில் அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதுக்கு முன்னாடி கிராமத்துலேருந்தே அடிக்கடி வரும், இப்போ சென்னை சரௌண்டிங்லேருந்து அதிகமாக கால் வருது. அப்போது நேற்று கூட ஒருத்தர் கேட்டார், அவருக்கு வந்து ஜாதகத்தை பார்த்தாச்சு, ஆனால் நடக்கிற திசைக்கு தகுந்தாற் போல தான் நான் பலன் சொன்னேன், கரெக்டாக துல்லியமாக இருக்குது.
ஆமாம், இந்த குலதெய்வம் ஜாதக ரீதியாக குலதெய்வ கோயிலை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நேற்று ஒருத்தருக்கு நான் அதான் கேட்டார். அவரும் ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கேட்டார். பலன் சொன்னேன். கரெக்டாக அவ்வளவு, அதாவது அது எப்படி கணிக்கணுன்றதை சொல்கிறதும் பாருங்கள், சரிங்களா? அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அப்போது 7ஆம் வீட்டு அதிபதி 12ல் மறையிறதுனால களத்திர தோஷ விதி வந்து உங்களுக்கு புரியுதா? இதுதான் மேட்ரு. இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். நடக்கக்கூடிய தசாநாதன் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். தசாநாதன் எங்கே இருக்கிறாரு, அந்த லக்கணத்திற்கு அவர் நல்ல தசையா மோசமான தசையா? சரி, இப்போ நான் இந்த ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் போட்டிருக்கேன்ல, இந்த ஜாதகத்துக்கே நான் சொல்கிறேன்னா, இந்த ஜாதகருக்கு பாருங்கள், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. இந்த ஜாதகக்காருக்கு வந்து ஆரம்பத்தில் சுக்கிரதசை 6.5 வயசு வரைக்கும் இருந்திருக்குது. கீழே போட்டிருக்காங்கல்ல 6/4/25ன்னு, தோராயமாக ஒரு 6.5 வயசு போடுங்களேன். அப்போது சுக்கிரதசை முடிஞ்சு சூரிய தசை. ஏன்னா சுக்கிரதசை பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் ஆரம்பத்தில் தசை வந்து சுக்கிரதசை தான் நடக்கும். அப்போ சுக்கிரதசைக்கு அடுத்து வரக்கூடிய தசை சூரிய தசை 6 வருஷம், சந்திரதசை 10. அப்போ கணக்கெடுத்து பார்க்க போனால் 22 வயசோட சந்திரதசையை முடித்து, 22.5 வயசோட சந்திரதசையை முடித்து, அதுக்கப்புறம் செவ்வாய் தசை. இந்த மாதிரி ஜாதகத்துக்கு செவ்வாய் தசை 23லேருந்து 30 வயசு வரைக்கும் நடக்கும். செவ்வாய் தசை இவருக்கு வரக்கூடாத தசை. அந்த செவ்வாய் 7ஆம் வீட்டில் போய் கேதுவோட கூடியிருக்கிறாரா? இது ஒரு வகையில் கலத்திர தோஷ ஜாதகம்தான். இது ஒரு வகையில் கலத்திர தோஷ ஜாதகம்தான். சரி, இந்த செவ்வாய் போகிறதுனால அங்கே போகிறனால என்ன செய்யும்? இந்த செவ்வாய் தசையில் அவருக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும் 30 வயசு வரைக்கும். அதுக்குள்ளே திருமண லைஃப் அப்படின்ற வரும்போது கட்டாயம் கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். 7ஆம் வீட்டில் தானே செவ்வாய் இருக்கிறாரு, 11ஆம் வீட்டை தானே பார்க்குறாரு. அதாவது 11ஆம் வீட்டை பார்க்குறா, சாரி 7ஆம் வீட்டில் தானே இருக்கிறாரு, சரிங்களா? இப்போ இதில் இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனைன்னு சொன்னீங்களா, ஆனால் வந்து என்ன செவ்வாய் திசையில் பிரச்சனை வரும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கிங்களா? பிரச்சனைனா எப்படி பிரச்சனை வரும் பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் பார்க்குற பொண்ணு வந்து இந்த ஜாதகருக்கு வந்து முடியாது. லவ் மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். இவருக்கு வந்து லவ் மேரேஜ் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் முடியும். அது எப்போ முடியும் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த செவ்வாய் தசை கடைசி எண்டு பாயிண்டிங்கில் தான் முடியும். ஏன்னா செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருக்கிறதே வந்து அங்கே ராகு கேது கூடியிருக்கிறாரா, அதனால் செவ்வாய் 6ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அப்போ 11ஆம் வீட்டில் என்ன, ஆசைப்பட்ட பெண்ணை அடையிறது, ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சிக்கிறது. அது 11ஆம் வீட்டு அதிபதி எங்கே போகிறாரு? 7ல் போகிறாரு. அந்த 7ஆம் வீட்டிலேருந்தே திசை நடத்தாரு. அப்போ சுக்கிரனும் வியாழனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. சுக்கிரன் தான் 5ஆம் வீட்டு அதிபதி உச்சம், 12ஆம் வீட்டு அதிபதி 5க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் சுக்கிரன் தான். அவர் 12ஆம் வீட்டில், அது 10ஆம் வீட்டில் போய் உச்சத்தில் இருக்காரு. குருவோட பரிவர்த்தனை பற்றி குருவோட தொடர்பை வாங்கியிருக்கிறாரு. செவ்வாயினுடைய பார்வையிலும் சுக்கிரன் இருக்கிறாரு. ஸோ 11ஆம் வீட்டு அதிபதி 7ல் இருக்கிறாரு.
அப்போ இந்த மாதிரி 7ஆம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறனால தோஷம் இல்லை. முதலையே அந்த தோஷத்தை முறியடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்துருது. என்ன சம்பவம்? அவர் ஒரு பொண்ணை விரும்பி அந்த விரும்பின பொண்ணை கல்யாணம் முடிக்கக்கூடிய அளவுக்கு வந்துருந்தார். ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி 12ல் போயாச்சு. 11ஆம் வீட்டு அதிபதிகிட்ட ஒரு என்ன சொல்கிறது, 11ஆம் வீட்டு அதிபதி ராகு கேது கூடி ஒரு குறைவான ஒரு தோஷத்தில் இருக்குது. அப்போ குறைவான தோஷத்தில் இருக்குதுன்னா என்ன? விரும்பின பொண்ணை அந்த செவ்வாய் தசையில் கல்யாணம் முடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். அவ்வளோதான் விஷயம். அப்போ திருமணம் முடியுமா முடியாதா? ஏன் சுக்கிரன் வியாழன் பரிவர்த்தனை கட்டாயம் முடியும். எப்போ முடியும்? அந்த செவ்வாய்க்கு அவர் பரிகாரம் பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியாக செவ்வாய்க்கு பரிகாரம் பண்ணால் மட்டும் போதுமா, வேறு எதுவும் பிரச்சனை இருக்குமா பார்த்துக்கிறதுக்கு வந்து இவருடைய ஜாதகம் முன், அதாவது நான் இது தோராயமாக தான் அந்த ஜாதகத்தை வச்சுருக்கிறேன். ஒரிஜினலாகவே இந்த மாதிரி ஜாதகம் பலன் பார்க்க வருது அப்படின்னா செவ்வாய்க்கிட்ட மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்குதா, செவ்வாயினால தான் பிரச்சனை இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இல்லை செவ்வாய் நல்லா இருக்கிறாரு அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாயோட கூட சேர்ந்த கிரகத்தால் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத நம்ம கணிக்கணும். அதுக்கடுத்து சேர்ந்த கிரகத்தாலையும் பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து நின்ற ஸ்தானத்து ரீதியாக பிரச்சனை இருக்கா, அப்படி இல்லை அப்படின்னா எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திர சாரநாதன் ரீதியாக பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம கணிக்கணும். அதுதான் நான் பலன் கணிப்பது எப்படி அப்படின்ற வீடியோலேயே உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் மிதுன லக்கண ஜாதகமாக இருந்து 7ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டில் போய் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நான் ஒரு 4-5 விதியை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் நடக்கிற தசையை தான் நான் முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறேன். அப்போ இந்த ஒரு தசையை கணிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். 2 வீட்டுகளுக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் எந்த வீட்டோடு சம்மந்தப்பட்டிருக்காரோ அந்த வீட்டு பலனை செய்யும்னு சொல்லியிருக்கேன். அப்போ இந்த மாதிரி 7ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கார் அப்படின்னா அந்த செவ்வாய் தசையில் இவருக்கு 7ஆம் வீட்டில் செவ்வாய் போகிறது குற்றம். மிதுன லக்கணத்துக்கு 6 11ஆம் வீட்டு லக்கணாதிபதிக்கு எதிரி 6 11ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். மிதுன லக்கணத்துக்கும் கன்னி லக்கணத்துக்கும் செவ்வாய் கொடும்பாவி. அவர் போய் 7ஆம் வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு நல்ல நிலை கிடையாது. அப்போ திருமணத்தால் கஷ்டப்பட போகிறாரு, திருமண விஷயத்தில் வந்து ஒரு பிரச்சனையை சந்திக்க போகிறாருன்னு அர்த்தம். அப்போ அந்த பிரச்சனை வந்து ஒரு வன்முறையான பிரச்சனையை கொடுக்குதா, இல்லை வந்து ஒரு அதாவது வந்து வன்மை மென்மைன்னு சொல்கிறோமா, மென்மையான பிரச்சனையா வன்மையான பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா குருவோட வீட்டில் சுபகிரகத்தினுடைய வீட்டில் இருக்கிறதுனால, நட்பு வீட்டில் இருக்கிறதுனால, அதை அப்படி சொல்லலாம், நட்பு வீட்டில் இருக்கிறதுனால மென்மையான பிரச்சனையை கொடுக்கும். வன்மையான பிரச்சனை தான் என்ன? அடி தடி குத்து கொலை. மென்மையான பிரச்சனை என்ன? அதாவது வந்து ஒரு சின்ன ஒரு வார்த்தையால் வரக்கூடிய பிரச்சனைகள். அவ்வளோதான் விஷயம். நட்பு அப்படின்னு வந்துட்டாலே அது மென்மையான பிரச்சனை தாங்க இருக்கும். அதான் நான் சொன்னேன், இப்படி தான் திசையை வச்சு தான் நம்ம கணிக்க முடியும். சரிங்களா? சரி, இதே மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சொல்லலாம். ஆனால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் ஒரு விதியை சொல்லிட்டேன் அப்படின்னா அதே மாதிரி விதி இன்னொரு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இருக்காது அப்படின்னு. 12ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்கக்கூடிய கிரகத்துக்கு வந்து நான் எத்தனை விதி சொல்லியிருக்கேன் இந்த வீடியோலேயே பாருங்கள். பரிவர்த்தனை சொல்லியிருக்கிறேன். அதுக்கடுத்து நடக்கிற திசையை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதுலேயும் பரிவர்த்தனை அடைஞ்ச கிரகம் வந்து ஒரு வீட்டில் ஒரு பலனை கொடுக்குறாரு, இன்னொரு வீட்டில் இன்னொரு பலனை கொடுக்குறாரு. அதையும் நான் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறேன். முக்கியமாக களத்திர காரகன் களத்திர ஸ்தானத்தில் இருக்கும்போது காரக பாவனாஸ்தியா அப்படின்னு கேட்பீங்க ஒரு சிலர். அதுக்கும் நான் விளக்கம் கொடுத்துருக்குறேன். ஒரு கேள்விக்கு ஓராயிரம் பதில்கள் கொடுக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், ஜாதகத்தை வந்து நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்து பார்த்தா தான் முழுமையான பலன்கள் வந்து தெரிய வரும். சரிங்களா? எடுத்த எடுப்பில் 7ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டில் மறைஞ்சிட்டார் அப்படின்னா தாரதோஷம் அப்படின்ற ஒரு தவறான முடிவுக்கு வந்துடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு 7ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இல்வாழ்க்கை நல்லா தான் இருக்குதுங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன். அந்த 7ஆம் வீட்டில் போய் ஒரு கிரகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிரகம் அந்த அந்த 7ஆம் பாவத்தில் போய் இருக்கக்கூடிய கிரகம் அந்த 7ஆம் பாவத்தை வந்து மோசம் பண்ணாத அளவுக்கு அந்த கிரகம் இருக்கணும். அதாவது ஒரு வீட்டில் போய் ஒரு கிரகம் இருக்குது, அந்த வீட்டை வந்து அது சேதாரப்படுத்தாத அளவுக்கு அந்த கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த வீடு பாதிக்கப்படாது. அதுக்கப்புறம் அந்த வீட்டின் அதிபதி எங்கேயாவது போய் இருக்கார் அப்படின்னா அந்த அதிபதியினுடைய நிலை என்ன அப்படி பார்க்கணும். இப்போ 7ஆம் வீட்டில் வந்து இது மிதுன லக்கண ஜாதகம். இந்த ஜாதகருக்கு 7ஆம் வீட்டில் போய் ஒரு கிரகம் இருந்து அந்த 7ஆம் வீடு பாதிக்கப்படணும் அப்படின்னா எந்த கிரகம் இருந்தால் பாதிக்கப்படும் அப்படின்னு பார்க்கலாமா? அதை நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன். என்ன காரணம் கேட்டிங்க அப்படின்னா தனுசு ராசியில் வந்து எந்த கிரகமே வந்து பகை கிடையாது, நீசமும் கிடையாது. அந்த ஒரு விதியே வந்து தனுசு ராசி மேக்சிமம் பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் பாதிக்கக்கூடிய அமைப்பிலையும் கிரகங்கள் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் கேது உட்காந்துருக்குது, இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாதிப்பான நிலை தான் இந்த ஜாதகத்துக்கு. இரு பாவக்கிரகங்கள் ஒன்றோடு இணைந்திருக்கிறாங்க, அந்த வீடை பால்படுத்தும் அப்படின்னு பார்க்கணும். பகை நீசம் மட்டும் கிடையாது, ஒரு பாவக்கிரகம் இருந்தாலே அந்த வீடு பாதிக்கப்படும். ரெண்டு பாவக்கிரகம் இருக்கும் பொழுது அந்த வீடு மேலும் இருளடையும். ஆனால் பரவாயில்ல, அந்த வீட்டுக்கு அதிபதி பரிவர்த்தனை இருக்கிறாரு, அது ஒரு வகையில் இந்த ஜாதகக்காருக்கு நல்லது. இப்படி தான் ஒரு தனிப்பட்ட ஜாதகம்னு பார்க்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு பலன் நம்ம வந்துடும். இத்தனைக்கும் மேலே அந்த ஜாதகருக்கு அந்த 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்துக்கு வேறு ஏதாவது கிரகத்தினுடைய பார்வை இருக்கா, அதாவது பாவ கிரகத்தினுடைய பார்வையை பதியுதா, சுப கிரகத்தினுடைய பார்வையை பதியுதா, இதெல்லாம் நம்ம சீர்தூக்கி பார்க்கும்பொழுது பலன் நமக்கு மிக துல்லியமாக கிடச்சிரும். சரி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஜோதிட ரீதியாக வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.